Jayaseelan, please come forward. Jersey number 6, come forward. Pro கபடியினுடைய நம்மளுடைய தமிழ் தலைவாஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர் ஜெயசீலன். ஜெர்சி நம்பர் 4 அப்துல், தமிழகத்தின் தலை சிறந்த ரைடர், பெங்கால் வாரியர்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர் நவீன். ஜெர்சி நம்பர் 5, இவரும் பெங்கால் வாரியர்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர் அபினேஷ், வளர்ந்து வரக்கூடிய இளம் விளையாட்டு வீரர். இப்போது நம்மளுடைய இந்திய அணியினுடைய பயிற்சி முகாமில் இருக்கக்கூடிய தமிழக விளையாட்டு வீரர் அபினேஷ், இந்தியன் ரயில்வே பிளேயர், பொன்னேரி பல்டன் அணிக்காக விளையாண்டு நட்சத்திர விளையாட்டு வீரர். இன்னைக்கு ப்ரோ கபடியில தமிழ்நாட்டில இருந்து கலக்கக்கூடிய விளையாட்டு வீரர். சஞ்சீவி, தெலுங்கு டைட்டன் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். Thiagarajan, Indian railway player, Patna Pirates அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். சுதாகர், இப்ப இந்தியாவே கலக்கிக்கிட்டு இருக்காரு. இந்தியாவே திரும்பி பாருங்க. Sudhakar, Indian railway player, Patna Pirates அணிக்காக விளையாண்டு பல வெற்றி புள்ளிகளை குவித்த நம்மளுடைய தமிழக விளையாட்டு வீரர்.
ஆடுகளம் 2 வீரர்கள் அறிமுகம்.
Sudhan Sagar, come forward, national player. Babu Babu நீங்க டிவியில பார்த்துக்கலாம். பட்னா பைரேட்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர் ஞானசேகரன், மிக சிறந்த ஒரு விளையாட்டு வீரர், இந்தியன் ரயில்வே அணிக்காக விளையாடியவர், ப்ரோ கபடியினுடைய விளையாட்டு வீரர் ஞானசேகரன். கோச் கம் ஃபார்வர்ட் செல்வி தேவதாஸ், மிக சிறந்த ஒரு பயிற்சியாளர், இந்தியன் ரயில்வே அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர்.
இவர் பல கபடிக்காக விளையாடிய
ICF team. மறுபுறம்
ஜெயக்குமார் அவர்கள் மேடைக்கு அருகில் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Ratan Nayak, come forward, Khelo India மற்றும் ப்ரோ கபடியினுடைய தெலுங்கு டைட்டன் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். Congratulation. Abhishek, number 4, senior national, Jaipur Pink Panthers அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். Ranganath, jersey number 44, junior national player. Chetan, jersey number.
5 Ponneri Paltan, Ponneri Paltan அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். So jersey number 13 Yuva serious, இப்ப நடந்துட்டு யுவா சீரியஸ், இந்த யுவா சீரியஸ் அணியினுடைய விளையாட்டு வீரர். Jonty jersey number 03 junior national young talented player. Rakesh Gowda Yuva சீரியஸினுடைய விளையாட்டு வீரர். Mahesh Nayak 77 senior national and Yuva series player. Hardik jersey number 10 junior national player. Nitin Nayak jersey number 1 junior national. Vinay jersey number 29 junior national. Santhosh jersey number 77 junior national. Nagaraj இந்த டீம் இவ்வளவு தூரத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நேஷனல் கோச் நாயக். வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். நம்மளுடைய செல்வின் கம்ஃபர்வர்ட் இந்த பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய முன்னாள் விளையாட்டு வீரர். செட்டிகுளம் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு பல ஆண்டுகள் விளையாடி வெற்றிகளை குவித்த விளையாட்டு வீரர் செல்வி தேவதாஸ். கங்க்ராச்சுலேஷன். நம்ம பிரதன் அபினன் பட்னா பைரேட்ஸ் அணியினுடைய ப்ரோ கபடியினுடைய விளையாட்டு வீரர்.
ஆடுகளம்
Congratulation everyone. Official mister Chennai Bala Mahendran, please come forward. Jersey number 16 pro கபடியினுடைய விளையாட்டு வீரர். You Mumba, you Mumba அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர், வெரி ஒரு சிறந்த விளையாட்டு வீரர். Jersey number 18 Sriram, come forward. Dabang Delhi, Dabang டெல்லியினுடைய விளையாட்டு வீரர் ஸ்ரீராம். ஜெர்சி நம்பர் 99 பார்த்திபன். நம்மளுடைய தமிழ் தலைவாஸ் அணியினுடைய விளையாட்டு வீரர் அண்ட் பெங்களூரு புல்ஸ் பாலாஜி, இளம் விளையாட்டு வீரர், பட்னா பைரேட்ஸ் அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர்.
அன்பான விளையாட்டு ரசிக பெருமக்களே,
குரு என்ற All India University player, silver medalist.
இவ்விதமான உலகத்தரம் வாய்ந்த அகில இந்திய அளவில் நடைபெறுகின்ற ஒரு போட்டியானது நம்முடைய பண்ணை மண்ணிலே நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஊர் பொதுமக்களாகிய
Congratulation. தமிழகத்தில் இன்று அதிக வெற்றி புள்ளியை எடுக்கக்கூடிய விளையாட்டு வீரர், நட்சத்திர விளையாட்டு வீரர் மாசானமுத்து. இப்போது ப்ரோ கபடியில் கலக்கக்கூடிய விளையாட்டு வீரர் தமிழ் தலைவாஸ் நம்மளுடைய அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர். Jagan jersey number 1 junior national and silver medalist. Ayyappan jersey number 16 silver medalist, junior national தமிழக அணிக்காக விளையாண்ட விளையாட்டு வீரர்.
சாந்தபுரம் செல்வன் Tamil Thalaivas Q Mumbai அணிக்காக விளையாடிய விளையாட்டு வீரர்.
ICF 1 point.
Ravinder, All India University gold medalist. Sakthivel, junior national. Congratulation coach Thiru Palaniswami அவர்கள். தமிழ்நாடுடைய ஸ்டார் பிளேயர், முன்னால தமிழ்நாட்டை கலக்கிய விளையாட்டு வீரர்.
ஜெர்சி நம்பர் 3.
வாழ்த்துக்கள், congratulation.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ICF Chennai.
JK Rashid, jersey number 6, All India University player.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று
Jersey number 5 Jujesh
இங்கே வருகின்றிருக்கின்ற மைந்தர், முன்னாள் kabaddi வீரர்,
Kaushik, jersey number 7, junior national player.
எங்களுடைய kabaddi விளையாட்டிற்கு
Gulshan, jersey number 4, South Zone University player. Dhanraj, jersey number Adi, jersey number 3, South Zone University player. முக்கியமான ஒரு கோச் அறிமுகப்படுத்தணும். Come forward Jagadish Kumble. இந்த ஜேகே அகாடமி டீம் நல்ல யங் டேலண்டட் பிளேயரை உருவாக்கக்கூடிய முக்கிய காரணம் தான் gold medalist, Indian player, pro கபடியினுடைய Telugu Titan அணியினுடைய coach Thiru Jagadish Kumble. Congratulation all of you.
Chettikulam ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் செல்வகுமார் அவர்கள் எங்களுடைய பண்ணை kabaddi குழுவின் சார்பிலே வருக வருக என வரவேற்று இந்நன்னாளிலும்
ICF do or die.
நம்முடைய kabaddi திருவிழாவிற்கு பெண்களுக்கான நான்காம் பரிசு ரூபாய் 45,000 மற்றும் வெற்றி கோப்பையை வழங்கிய சென்னை அவர்களை எங்களுடைய பண்ணை kabaddi கழகத்தின் சார்பிலே வருக வருக என வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக அறிமுகம் செய்து வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் நான் கீழே வந்தால் இன்னும் கொஞ்சம் கூடும் கேமரா காலில்.
ரஷ்மன் அவர்களுக்கு கேலரி இருக்கு, சேர் கேலரி இருக்கு, நம்ம இங்கெல்லாம் இருக்கக்கூடாது பிளீஸ். இது ஒரு அகில இந்திய அளவிலான ஒரு போட்டி. இதோ ஐசிஎஃப் சுதாகர் இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே அதிக kabaddi ரசிகர்களை கொண்ட ஒரே வீரர் எம் சுதாகர் அவர்கள். அன்பு அத்தான் பி சவுந்தரராஜன் பிஎஸ்சி எக்ஸ்எம்பி அவர்களும் அன்பு அத்தான் என் நாமத்துறை அவர்களும் என்றால் அது மிகையாகாது. இருவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆண்கள் kabaddi போட்டிக்காக கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாது இன்முகத்தோடு மூன்றாம் பரிசும் 30,000 மற்றும் வெற்றி கோப்பையை வழங்கிய
மீண்டும் ஒரு புள்ளி. ஆடுகளம் 2 இன்கம் டாக்ஸ் JK academy Kerala.
மதிப்பிற்குரிய அண்ணன் ஜோ அவர்களுக்கு பண்ணை போர்ட்ஸ் தலைவர் பி ராமச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்விப்பார்.
மீண்டும் ஒரு புள்ளி ஐசிஎஃப் சென்னை. இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி பரிசுக்குள்ளாக தகுதி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பான ஒரு டிஃபென்ஸ்.
அழகான ஆட்டம்.
ICF 15 point, NMC 8 point.
அண்ணன் Ayyappan அவர்களுக்கு அண்ணன் தங்கையா அண்ணன் ஊராட்சி மன்ற
Team
ஐசிஎஃப் சென்னை 15, என்எம்சி மங்களூர் 9.
துணைத் தலைவர் எம் ஜெகன் அவர்களுக்கு அண்ணன் பி ராமச்சந்திரன் அவர்கள் கொண்டாடப்பட்டார். ஓகே,
மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
NMC third do or die.
12 மணிக்குள்ளே முடிஞ்சிரும்ண்ணே. 12 ஒரு
NMC do or die.
அது 3 இருக்குண்ணே.
கண்டிப்பாக புள்ளிகள் பெற்றாக வேண்டும்.
ஆமாம் ஆமாண்ணே. இது 3 மணி நேரம்,
புள்ளிகள் எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
இடையில ஒரு பிரேக்கு, மொத்தம் 3.5 மணி நேரம். அது ஒரு 3 மணி நேரம், 6 அது ஒரே ஒரு அது ஒரு கோட்டு, இது ஒரு கோட்டில் முடிச்சிருவோம்.
மிக சிறப்பான ஒரு டிஃபென்ஸ்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
மீண்டும் ஒரு புள்ளி.
ஆ இந்த நல்லா இருக்கு.
இந்த பண்ணை போஸ்டருக்காக நன்கொடைகளை வாரி வழங்கிய அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு புள்ளி.
Do or die. ICF do or die.
Third raid. Do or die. Pro kabaddi.
Singapore
மீண்டும் சூப்பர் டாக்கிள் 2 வெற்றி புள்ளிகள்.
சிவா அவர்களுக்கு கோபி அவர்கள் பொன்னாடை மகிழ்விப்பார்கள்.
என்எம்சி
பண்ணை பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை கொண்டிருக்கின்ற திரு VSR Jagadish BA அவர்கள்,
Third raid, do or die. ICF do or die.
Third raid bro கபடியிலே ஸ்பெஷலிஸ்ட் சுதாகர். மீண்டும் ஒரு புள்ளி ICF Chennai.
NMC do or die. NMC do or die. Third raid.
Third raid do or die.
It's a third raid.
புள்ளிகள் எடுப்பாரா? புள்ளிகள் எடுத்தாக வேண்டும்.
JK academy 9, income tax 18. JK academy.
மீண்டும் ஒரு NMC Bangalore.
ICF 23 வெற்றி புள்ளிகளும் NMC
NMC Mangalore
12 12-23.
கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாது நமது விளையாட்டு கேலரிக்காக
one bonus.
18.
இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி பரிசுள்ளாக தகுதி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆப்டை இடைவேளையின் போது ஐசிஎஃப் சென்னை 26, என்எம்சி மங்களூர் 13. I Kamaraj, I David, P Ramachandran, P Jabansingh அவர்கள் மேடையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய நன்கொடைகளை கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் தமிழ்நாட்டிலே இவ்விதமான அகில இந்திய அளவிலான எத்தனையோ விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றாலும் இந்தியாவின் தலை சிறந்த வீரர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆடுவது நம்முடைய பண்ணை மண்ணில் மட்டுமே என்பதை பெருமிதத்துடன் பண்ணை kabaddi குழு சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு புள்ளி என்எம்சி மங்களூர்.
Third raid, do or die.
இன்றைய நாளிலும் எங்களுடைய பண்ணை kabaddi குழுவிற்கு விளையாட்டு வீரர்களுக்கான மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் சேர்மன் நெல்லை மாவட்ட அமைச்சூர் kabaddi கழகம். அன்பானவர்களே, நம்முடைய மாவட்ட சேர்மன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அநேகம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள். அபிஷியல் டைம்
பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் அகில இந்திய அளவிலான மாபெரும் மின்னோலி kabaddi போட்டியானது இன்று மூன்றாவது நாள். prokabaddi வீரர்கள் அனைவரும் இங்கே கலந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிற அருமையான விளையாட்டை
சிறப்பு விருந்தினர்கள் விளையாட்டை ரசிக்க மாட்டோம். விளையாட்டு பார்வையாளர்கள் கொஞ்சம் சேருக்கு பின்னாடி போங்க. அன்பான நெல்லை மாவட்ட அமைச்சூர் kabaddi கழகத்தினுடைய சேர்மனுமான திரு VSR Jagadish BA அவர்களை இந்த நல்ல நேரத்திலே வருக வருக என வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம்.
ஆம் பார்வையாளர்கள் ரசிகர் பெருமக்களே, நேர்த்தியான பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தக்கூடிய அகில இந்திய அளவிலான kabaddi போட்டிக்கு வருகின்றிருக்கும் திருநெல்வேலி மாவட்ட அமைச்சர் kabaddi கழகத்தினுடைய VSR Jagadish.
பார்வையாளர்கள்
JK Academy 15, income tax 21.
நமது அழைப்பை ஏற்று நமது செட்டிகுளம் மண்ணிற்கு இங்கே வந்துள்ள அவர்கள் செயலாளர் நமது கழகத்துடைய பொருளாளர் சுயம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து அவர்களுக்கு நினைவு பரிசு நம்முடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, do or die.
நேரடியாக அந்த போட்டிக்கு வருகின்றிருக்கும் திருநெல்வேலி மாவட்ட அமைச்சர் kabaddi கழக சேர்மன் திரு VSR Jagadish அவர்களுக்கு
Academy third raid do or die.
Do or die. ICF do or die.
ஒன்றிய கவுன்சிலர் ஜெனிசன் அவர்களுக்கு நமது பண்ணை kabaddi கழகத்தின் தனபால் அவர்கள் பொன்னாடை பொருத்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள்.
Third raid do or die.
கணேசன் ஒன்றிய கவுன்சிலர். சிதம்பரம் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் அவர்களுக்கு நமது kabaddi கழகத்தினுடைய ராஜன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுகிறது.
கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நம்முடைய பண்ணை kabaddi குழுவுடைய தலைவர் P Ramachandran, L Suyambu, I Kamaraj, V Jambusingh, I David அவர்களிடம் கொடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு புள்ளி NMC Mangalore.
Do or die. ICF do or die.
Koodamkulam காவல்துறை ஆய்வாளர் சாம் சுந்தர் அவர்களை பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்பான நன்கொடையாளர்களே, உங்களுடைய நன்கொடைகளை எங்களுடைய பண்ணை kabaddi குழுவின்
super tackle 2 points income tax.
நிர்வாகிகளிடம் கொடுத்து உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
19, income tax 29.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த kabaddi ஆட்டத்திற்கு நன்கொடைகளை வாரி வழங்கி காத்துக் கொண்டிருக்கும், வழங்க காத்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆட்டமானது உங்களுடைய ஒவ்வொருடைய நன்கொடையிலும் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை
லட்சுமணன்,
லட்சுமணன் வாங்க.
கேமராமேன் லட்சுமணன்.
Captain, last 5 minutes. ICF NMC. The last 5 minutes.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 3 நாள் ஆட்டத்திற்கும் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக எங்களுக்கு செய்து கொண்டிருக்கும் கூடங்குளம் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் பண்ணை kabaddi குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதே போன்று எங்களுடைய பண்ணை kabaddi குழுவிற்கு பாதுகாப்பு தூணாக
தாவீது அவர்கள், நமது தாவீது அவர்கள் பண்ணை ஸ்போர்ட்ஸ் கிளப்புடைய தாவீது அவர்கள் உடனடியாக மேடை வருமாறு அன்போடு கொள்கின்றோம். குழுக்கள் போட்டியை நடத்துவதற்காக தாவீது அவர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள்.
மீண்டும் 2+2 4 வெற்றி புள்ளிகள் என்எம்சி மங்களூர் கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கேசவா, அது கேபிட்டலில் டைப் பண்ணி என் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடு.
Third raid. Income tax third raid. Do or die. நடந்து முடிந்த போட்டியில் இன்கம் டாக்ஸ் அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்.
NMC ICF கடைசி 3 நிமிட ஆட்டம். Captain, last 3 minutes.
நடன குழுவினர்.